இந்த வீடியோ மாதிரி வேறு எந்த வீடியோவையுமே நான் பேசக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். தெரியல என்ன நடக்கும் அப்படின்ட்டு ஃப்யூச்சர்லேயும். இப்போது எல்லாருக்குமே தெரிஞ்ச ரொம்ப சிவியராக போய்கிட்டு இருக்க ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, Anna university யில் அந்த பொண்ணுக்கு நடந்த மாபெரும் கொடுமைன்னே சொல்லலாம். இது வந்து ஒன்றும் புதுசு கிடையாது. நிஜமாவே நம்ம யாருக்குமே வந்துட்டு ஒரு பொண்ணை சாதாரணமாக ரேப் பண்ணிட்டு போகிறதா இருக்கட்டும், ஒரு கேங் ரேப்பாக இருக்கட்டும், இல்லை ஒரு குழந்தைய ரேப் பண்ணுறது, கிழவியை ரேப் பண்ணுறது, அப்புறம் ஒரு ஸ்கூல் போகிற பொண்ணை ரேப் பண்ணுறது, அப்புறம் கேங் ரேப்பு, இப்படி நிறையா இப்போ ரேப் பண்ணி கொன்று போட்டுறது. அதுவும் கொல்றதுலேயும் சாதாரணமெல்லாம் கிடையாது. ரொம்ப நம்மளால் அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை படிக்கிற டாக்டருக்கே வந்து கதி கலங்கிடணும். அப்படியே அந்த மாதிரி வயிற்ற பரட்டிக்கிட்டு நின்றுவாங்க இல்லையா? அந்த உயிரே போகிற அளவுக்கான எப்படி கொடுமையாக, எவ்வளோ கொடூரமாக ஒரு பொண்ணை ரேப் பண்ணி கொல்ல முடியுங்கிற அளவுக்கு ரொம்ப சாதாரணமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது வந்து நிஜமாவே அதனால் ஒரு பெரிய ஷாக்கெல்லாம் நம்ம யாருமே ஆக வேண்டாம். பொதுவாக நம்ம எல்லாருமே சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் என்னென்னா, மாதராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோங்க. இந்த வாக்கியம் வந்து அந்த உமன்ஸ் டேலாம் வந்துருச்சுன்னா நிறையா பேர் ஸ்டேட்டஸ் வைப்பாங்க, டிவி ப்ரோக்ராம்ஸில் போடுவாங்க. இந்த வாசகத்தை போட்டு பார்க்கவே ரொம்ப பெருமையாக இருக்கும். எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இன்னொன்றும் கூட சொல்லுவாங்க, முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லை அப்படின்னுவாங்க. எனக்கு இப்போ தான் புரியுது ஏன் வந்து அப்போது பொன் குழந்தைங்களையெல்லாம் கள்ளிப்பால் ஊற்றி கொன்னாங்க அப்படின்ட்டு. நீங்கள் நினச்சி பாருங்களேன், அந்த டைமில் பண்ணின விஷயத்தை இப்போ பண்ணணும்னு எனக்கு தோணுது. இப்போ ஏதாவது புது சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, கோர்ட் சைடில் என்ன பண்ணலான்னா, கன்சீவாக இருக்கிற எல்லா பெண்மணிகளுக்கும் ஸ்கேன் பண்ணுவோம். அந்த ஸ்கேனில் பொம்பளை குழந்தை தான் பிறக்க போகுதுன்னு தெரிஞ்சதுன்னா தயவு செஞ்சு நீங்களே அதை அபார்ட் பண்ணிடுங்க. ஏன்னா வந்துட்டு இதை விட சிம்பிளாக எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா நம்ம வளர்ந்து அந்த அம்மா அப்பா வந்து அந்த குழந்தைய படிக்க வச்சு ஒரு ஆளாக்கி வெளியில் வேலைக்கு போகணுன்னு அனுப்பும் பொழுது அது இப்படி சித்திரவதெல்லாம் பட்டு சாகும். இல்லைன்னா சித்திரவதை பட்டு திரும்ப நம்ம வீட்டுக்கு வரும்போது அதை பார்க்கறதுங்கிறது வந்து பயங்கரமான கொடுமை. இது பொதுவாகவே ரேப் அப்படிங்கிறத தாண்டி இது வந்து நடக்கவே கூடாத ஒரு விஷயம். அது மட்டும் கிடையாது, நிறையா இருக்குது. பொண்ணுங்க வந்து அனுபவிக்கிற கஷ்டம் அப்படிங்கிறது வந்து கம்பேரிட்டிவ்லி ஆம்பளைங்களை விட பொண்ணுங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. ஃபர்ஸ்டெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, பொண்ணுங்க வீட்டில் இருக்கணும், ஆம்பளைங்க வேலைக்கு போகணும், இவங்க வந்து ஃபிசிக்கலி பசங்க ஸ்ட்ராங்காக இருப்பாங்க அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஈக்குவலாகவே பொம்பளை பிள்ளைங்களும் ஷேர் பண்ணிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நமக்கு ஏன் வந்து ஆம்பளைங்களுக்கு ஃபிசிக்கலாக ஸ்ட்ரென்த் இருக்குது, இயற்கையில் ஏன் அப்படி இருக்குன்னா, பொம்பளைங்களை பாதுகாக்கிறதுக்கு தான் ஆம்பளைங்களுக்கு அவ்வளோ பெரிய ஸ்ட்ரென்த் இருக்குது. தவிர நம்மளை விட ஒரு ஃபிசிக்கலி வீக்கர் ஜெண்டராக இருக்க உங்ககிட்ட என்னோட வலிமையை காட்டி நான் ஒரு ஆம்பளை அப்படின்னு நிரூபிக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்க யாருமே ஆம்பளை கிடையாது. அதையுமே ரொம்ப புரிஞ்சுக்கோங்க. எல்லா ஆம்பளைகளும் இதில் அடக்கம் இல்லை அப்படிங்கிறது ஆம்பளைங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் வந்து ரொம்ப நம்ம சொசைட்டியில் வந்து யார் நல்லவன் யார் கெட்டவன், பேசினா தப்பாக நினச்சிக்குவாங்களா, இல்லை ஏதாவது கேட்டால் என்ன, அந்த ஒரு பயத்திலே தான் வச்சுட்டு இருக்காங்க. இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு 1000 பேர் இருக்க சொசைட்டியில் 100 பேர் பொண்ணுங்க இருக்காங்க அப்படின்னா அதில் வந்து யாரோ ஒருத்தருக்கு தாம்மா ரேப் நடக்குது, நீங்கள் ஏன் பயந்துக்கிறீங்க, அந்த பொண்ணு ஏதாவது தப்பு பண்ணியிருக்கும், அந்த பொண்ணுக்கு அங்கே என்ன அந்நேரத்தில் வேலை அப்படின்ற மாதிரியெல்லாம் கேட்டுட்டு விக்டிம் பிளேமிங் ஜாஸ்தி இருக்குது. இந்த பொண்ணு விஷயத்துலையுமே இருக்குது, இதை நம்ம பேசுவோம். அப்படி அந்த ஒரு பொண்ணை ரேப் பண்ணிட்டு விட்டுறீங்க, ஆனால் மீதி இருக்க அந்த 99 பேரும் அந்த 1000 பேர் இருக்க சொசைட்டிக்குள்ளே தான் இருக்காங்க. அந்த 99 பேரும் இவன் நல்லவனா கெட்டவனா, இவன் இன்னைக்கு என்ன பண்ணுவான், இந்த ஆட்டோக்காரரை நம்பலாமா, இந்த டீ கடைக்காரன்ட்டு ஏதாவது கேட்கலாமா, இல்லை வந்து பஸ்ஸில் போகிறோம், ஆட்டோவில் ஏறுறோம், காரில் போகிறோம், இப்படி ஆண்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ, ஒரு பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறதா இருக்கட்டும், கடையில் போய் ஏதாவது பொருள் வாங்குறதா இருக்கட்டும், இல்லை எதாச்சியாக ரோட்டில் யாராவது நம்மக்கிட்ட ஏதாவது கேட்க வந்தால் கூட அப்படியே பயந்துட்டே தான் இருக்கணும். இப்போ நம்ம இதை சொல்லலாமா, இல்லை இவங்க மொதல் நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்ட்டு பொம்பளை ஜென்மம் பார்த்தீங்கன்னா ஆம்பளைங்களை கண்டு பயந்துட்டே தான் இருக்காங்க. அது வந்து எனக்கு தெரியலை, இது எந்த அளவுக்கு இது ஒரு ஹெல்தியான ஒரு விஷயம் அப்படிங்கிறது வந்து எனக்கு சுத்தமாக தெரியலை. விக்டிம் பிளேமிங் பற்றி நான் சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து இருக்கிறதுலே ரொம்ப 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 கேவலமான விஷயம். இதில் வந்து சத்தியமாக சொல்லணும்னா நம்ம இந்த கட்சிகளை பற்றி பேசுகிறதோ இல்லை வந்து போலீஸ் ஆஃபீஸர்ஸாக இருக்கட்டும், இல்லை அந்த பொண்ணை பற்றி அப்படியெல்லாம் கிடையாது. இது வந்து காமன் இன்சிடென்ட் இன் இந்தியா, சரிங்களா? நமக்கு 2002 நீங்கள் நெட்டில் போட்டு பார்த்தீங்கனாலே வந்துட்டு ஒரு கடந்த 10 வருஷத்தில், கடந்த 5 வருஷத்தில் எவ்வளோ உமன் ரேப் கேஸ் இருக்குது ஆல் ஓவர் the இந்தியான்னு போட்டாலே நமக்கு அந்த நம்பர்ஸ் எல்லாம் பார்க்கும்போதே செம்ம ஹாப்பியாக இருக்கும், அவ்வளோ சூப்பரான நம்பர்ஸாக இருக்கும். ஸோ இந்த விக்டிம் பிளேமிங்னு வரும்பொழுது ஒரு கவுன்சிலர், அவர் டிஎம்கே கவுன்சிலர், அவர் வந்து மீட்டிங்கில் பேசிகிட்டு இருக்கிறாரு. அந்த அண்ணாமலை வந்து சாட்டையில் அடிச்சுக்கிட்டார் அவரை. அது வந்து பஞ்சால ஆன சாட்டை அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு காமெடின்னு நினச்சிக்கிட்டு அவர் சொல்கிறாரு. அதை கேட்டு சிரிக்கிற அந்த இடத்துல இருக்க எல்லாருமே மேக்சிமம் பொம்பளைங்க தான் சிரிக்கிறாங்க அதை கேட்டு. அதை பார்க்கும்போது நமக்கே வந்துட்டு ஒரு மாதிரி என்ன மாதிரியான உலகண்டா இது அப்படின்னுட்டு அவர் எதுக்கு ஒரு காமெடி பண்ணுறோம், நம்ம எதுக்கு சிரிக்கிறோங்கிற அந்த காமன் சென்ஸ் கூட இல்லாமல் போயிட்டுருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு வந்து இந்நேரத்துக்கு எதுக்கு அந்த அந்த நைட் டைமில் ஏன் அங்கே போகணும் அப்படின்னா, இப்போது நைட் டைமில் எங்கே போனாலும் இப்படி தான் நடக்கும். அதாவது இப்போ நம்ம ரோட்டில் தனியாக நின்றுட்டுருக்கோம் அப்படின்னா எவனாவது வந்து நம்மளை எதாவது பண்ணிட்டு போயிட்டு நீ ரோட்டில் தனியாக தான் நின்றுட்டு இருந்த, அதனால் நான் இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய ஒரு அபத்தமான முட்டாள்தனமான செயலோ. நீங்கள் கேட்குற கேள்விகளும் அதுதான் அந்த பொண்ணை பற்றி. அதுவும் இப்போ அந்த எஃப்ஐஆர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் பல வீடியோஸ் பார்க்கும்பொழுது அந்த எஃப்ஐஆரில் என்னென்னலாம் மென்ஷன் ஆயிருந்ததுங்கிறத நான் கேட்கறதுக்கு கூட எனக்கு தைரியம் கிடையாது. உண்மையாலுமே அந்த பொண்ணு அவ்வளோ பாவம். அந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்க எல்லா பொண்ணுமே அவ்வளோ பாவம். எனக்கு ரொம்ப ஓப்பனாக ஒரு டவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அந்த 2 பேரும் அந்த ரூமுக்குள்ளே இருக்கும்பொழுது 2 பேருக்குமே கம்ஃபர்டபுளாக இருந்தால் மட்டும்தான் அந்த ஒரு விஷயங்கிறது நமக்கு நடக்கும். ஆனால் நமக்கு ஏன் மனுஷங்களாக இருக்கு, நமக்கு ஏன் அந்த சிக்ஸ்த்து சென்ஸ் அப்படிங்கிறது ஒன்று இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதை திங்க் பண்ணுறது, ஜட்ஜ் பண்ணுறது, எதை எங்கே செய்யணும், அந்த இடம் பொருள் ஏவல்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் நம்ம வந்து ஆராய்ஞ்சு தெரிஞ்சு அதன்படி ஒரு ஒழுக்கத்தோடு வாழ்கிறதுக்கு மட்டும்தான் மனுஷனுக்கு அந்த ஆறாவது அறிவுங்கிறது இருக்குது. நாய் அப்புறமா பார்த்தீங்கன்னா மற்ற அனிமல்ஸ்க்கு வந்து எது எங்கே வேணால் எப்படி வேணால் பண்ணும், நானும் அந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்கிறது நம்ம மனுஷங்களே கிடையாது. ரொம்ப கேவலமான பிறவி நம்ம. அதுவும் அவன்லாம் ஒரு ஆளுங்களா, அவன் பேர் வேற ஞானசேகரன். அவன் வந்து அந்த பொண்ணை எவ்வளோ மிரட்டியிருக்கான். எனக்கு அந்த மிரட்டலை கேட்கும் பொழுதே எனக்கு கஷ்டமாக இருக்குது. அந்த பொண்ணு அந்த ட்ராமால இருந்து எப்படி வெளியில் வரும்னு கூட எனக்கு தெரியல. எப்படி அவனுங்களுக்குலாம் அந்த மாதிரி ஒரு கண்ட இடத்துல யாருனே தெரியாத ஒரு பொண்ணுக்கிட்ட எப்படி அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வருதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. அதுவும் அந்த பொண்ணு நினச்சி பாருங்க, அது வந்து செகண்ட் இயர் தான் படிக்குது. அது லைஃப்பில் 1000 கனவோடு இருந்திருக்கும். அவங்க லவ்வர் கூட பேசிகிட்டு இருந்திருக்காங்க. இத்தனைக்கும் அது பீரியட்ஸ் டைம். அந்த பொண்ணோட பீரியட்ஸ் டைமில் இவனுக்கு அப்படி என்னன்னு எனக்கு புரியல. ஆல்ரெடி அவனுக்கு 3 பொண்டாட்டி வேற இருக்கு. அவன் வந்து மனுஷனே கிடையாது, அவன் ஒரு சைக்கோ. இந்த அளவுக்கு அவன் இருக்கான் அப்படின்னா உண்மையாலுமே நிஜமாவே அவன் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போக வேண்டிய ஒரு ஆள். அவனை வந்து அசால்ட்டாக நம்ம சொசைட்டிக்குள்ளே நடமாட விட்டுட்டு இருந்திருக்கோம் இவ்வளோ நாள். இதுக்கு வந்து கடவுள் புண்ணியமா நல்ல வேளை இந்த பொண்ணுனால வந்து இந்த ஆள் வெளியே வந்தான் அப்படி சொல்றது கூட தப்பு தான். அவனையெல்லாம் ஆரம்பத்துலேயே அவன் மேலே முன்னாடி இருந்த அந்த ப்ரீவியஸ் கேசஸ்லேயே அவனையெல்லாம் உள்ள தூக்கி உட்கார வச்சிருந்துருக்கணும். நமக்கு அதெல்லாம் அந்த பக்கம் நம்ம பேசுறது வந்து நம்மளோட எனர்ஜி தான் வேஸ்ட் ஆகும். இப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது என்னன்னா, அந்த பொண்ணுக்கிட்ட எப்படிரா உன்னால் அந்த மாதிரியெல்லாம் கேட்க முடிஞ்சுதுங்கிறது தான் எனக்கு. அவ்வளோ ஃபஸ்ட்டாக ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட கேட்குற அப்படின்னா நிஜமாவே அவன்லாம் வந்துட்டு ஒரு மனுஷ பிறவியே கிடையாது. அந்த பொண்ணு அதை எப்படி அண்டர்கோ பண்ணியிருக்கும் எனக்கு புரியவே மாட்டேங்குது. ஏன் இந்த பொண்ணுங்களன்னு பார்த்தா இந்த ஆம்பளைங்களுக்கு அப்படி என்ன ஆகுதுன்னு எனக்கு ஒன்றுமே தெரியல. இப்போ வந்து இது எங்கேயோ நடந்துருச்சு, தூரமாக எங்கேயோ. இப்போ சென்னை அப்படிங்கிறது ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து ரொம்ப தூரத்தில் இருக்குது. அந்த பொண்ணுக்கு தான் நடந்திருக்கு. இந்தியாவில் எங்கேயோ, குஜராத்தில் எங்கேயோ, பெங்காலில் ஏதோ ஒன்று நடந்துருச்சு. அதுக்கு நம்ம ஏன் ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னு அப்படி கிடையாது. நியூ இயர் நைட்டுக்கு வந்து என் தம்பி என்னை கேக் வெட்டுறோம்க்கா, நீங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு என்னை கூப்பிடுறான். அதை வந்து நான் என்னோட ஹஸ்பண்ட் கிட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி அவன் கூப்பிடுறான், தம்பி கூப்பிட்றான், நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு அவர் அடுத்து சொன்ன வார்த்தை, நீ அந்த மாதிரிலாம் தனியாக எங்கேயும் போக வேண்டாம், இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்தது பார்த்தே இல்லை, ஸோ நீ எங்கேயும் நியூ இயர் டைம்லலாம் வெளில போக வேண்டாம் அப்படின்ட்டாரு. என்னால் அதுக்கு மீறி பேசி இல்லை நான் போவேன் அப்படின்னு நமக்கு ஆர்கியூ பண்ணுற அளவுக்கு நம்ம சொசைட்டி அவ்வளோ ஹெல்த்தியாக இல்லை அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியுது. என் வீட்டில் என்ன, நான் ஒரு விஷயத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன், என்னை தடுக்கிறாங்க போகக்கூடாதுன்னு, நான் வந்து சைக்கலாஜிக்கல் அஃபெக்ட் ஆகிறேன். ஒரு பொண்ணாக இருந்துட்டா நம்ம நினச்ச இடத்துக்கு இத்தனைக்கும் அந்த இடத்துல வந்து அது ஒரு செலிப்ரேஷன் சொல்ல முடியாது இல்லையா? அவங்க சொல்கிறது கரெக்டு தான். எங்கேயாவது நம்ம போய் ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன இது, இது என்ன சொசைட்டியில், என்ன கர்மம் பிடிச்ச சொசைட்டியில் வாழ்ந்துட்டு இருக்கோன்னே ஒன்றுமே எனக்கு புரியலை. நம்மளோட பர்சனல் வீடியோஸ் எல்லாம் எப்படியாவது எவன்கிட்டயாவது கிடச்சிருச்சு, அதை வச்சு நம்மளை மிரட்டிக்கிட்டு இருக்கிறானுங்க அப்படின்னு யாராவது நீங்கள் பயந்துட்டு இருக்கீங்கன்னாமா தயவு செஞ்சு அதுக்கெல்லாம் பயப்படாதீங்க. உங்கள் ஃபேமிலியில் சொல்ல முடியலையா விட்டுருங்க. புரிஞ்சுக்கிறவங்க தான் புரிஞ்சுக்குவாங்க. எல்லாருக்கும் இப்படி ஒரு ஒரு சென்சிபிளான விஷயத்த வந்து எல்லாரும்லாம் புரிஞ்சுக்க மாட்டாங்க. இப்போ அந்த பொண்ணோட அப்பா அம்மா அவங்க பேரண்ட்ஸ் புரிஞ்சுக்கிட்டதே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம். அந்த பொண்ணு சீக்கிரமாக ஃபிசிக்கலி அண்ட் வந்து சைக்கலாஜிக்கலி நார்மல் ஆகணும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே ப்ரே பண்ணிக்கணும்.
ஏன்னா அது வந்து நம்மளால் ப்ரேயர்ஸ் மட்டும்தான் பண்ண முடியும், தவிர வேறு எதுவுமே பண்ண முடியாது. இந்த மாதிரி முன்னாடி விக்டிமாக இருந்தவங்களுக்கும் சரி, இதுக்கப்புறம் நடக்கக்கூடாது, அப்படி எவனாவது ஏதாவது பண்ணாலுமே அவங்களுக்கும் அதே ப்ரேயர்ஸை தான் நம்ம கண்டினியூ பண்ணணும். ஏன்னா அப்படி ஒரு அப்படி ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, இப்படி ஒரு சொசைட்டியில் தான் நம்ம வாழணுங்கிறது நம்ம தலைவிதி. ஸோ வந்துட்டு நம்ம ஒன்றும் அந்த ரேப்லாம் நடந்துருச்சுன்னா கொடூரமாக தண்டனை கொடுக்குற மாதிரியான ஒரு கண்ட்ரிலெல்லாம் நம்ம பிறக்கல. நம்ம பிறந்திருக்கிறது ஒரு சாதாரண இந்தியாவில் தான். ஸோ வந்துட்டு இங்கே நிறைய ஹியூமன் ரைட்ஸ் எல்லாம் இருக்குது. பொண்ணுங்க என்ன கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல. நிர்பயா கேஸ்லேயே பார்த்தீங்கன்னா 7 வருஷம் கழிச்சு தான் அவருக்கு வந்து டெத் பெனால்ட்டியே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நிறையா இருக்குங்க. அதாவது இமீடியட்டாக டக்கு டக்குன்னெலாம் நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன்ஸ் படி சடனாலாம் அவங்க முடிவெடுத்து ஒரு தண்டனையெல்லாம் அவங்க வந்து கொடுக்கவும் மாட்டாங்க. ஆனால் நமக்கு வந்து அந்த அந்த ஆற்றாமை இருக்கும் இல்லையா, அது வந்து எப்போவுமே இருக்கும். கண்ட்ரோல் பண்ணவே முடியாத ஒரு விஷயம்தான். அந்த மாதிரி வீடியோஸ் யாராவது எடுத்து வச்சுட்டு மிரட்டாங்கன்னா அதுக்கெல்லாம் தயவு செஞ்சு பயப்படாதீங்க. போட்டு போங்கடா, நெட்டில் போட்டு போங்கடா. நம்மளோட பயம்தான் அவனுங்களுக்கு ஆயுதமாகவே இருக்கும், சரிங்களா? உன்னை வச்சு நான் பாரு, நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்ட்டு அதை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி நம்ம மேலேயே நம்ம பயத்தை நம்மகிட்டயே அவனுங்க வந்து கத்தி வச்சு குத்துற மாதிரி ட்ரை பண்ணுவானுங்க. அதுக்கு நம்ம வலிச்சு அழுது என்ன பண்ணுறோமோ அதை வச்சு அவங்க வந்து ஹாப்பியாவாங்க, அந்த சைக்கோ அவங்களாம், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஆம்பளைங்க கிட்ட எல்லாம் கொஞ்சம் தயவு செஞ்சு பழகாதீங்க. ஆஸ் அ விமன் நம்மளுமே பழகும்போது ஆட்களை தெரிஞ்சு பழகணும். எல்லாத்துக்கிட்டையும் நம்ம பேசவும் கூடாது. அதாவது இது வந்து எப்படி சொல்றதுன்னா, ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணுக்கிட்ட 10 பொண்ணுக்கிட்ட பேசினாலும் அது தப்பு கிடையாது. ஆனால் ஒரு பொண்ணு 10 பசங்கள்கிட்ட பேசினாவே அது ஏன் அப்படி தப்பாக சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. இப்போ தப்பாக ஆயிடுச்சுன்னு கூட அத்தனை ஆம்பளைங்கள்ட்ட பேசும்போது அவ்வளோ பேரும் நல்லவனா இருக்கிறதும் கிடையாது இந்த காலத்தில், சரிங்களா? யாராவது ஒருத்தர் 2 பேருக்கு மட்டும்தான் நம்பி நம்மளால பேச முடியுமே. அதை தாண்டி நம்ம ஆம்பளைங்க அப்படின்ற ஒரு எனக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது, 10 பசங்க என் கூட ஃப்ரெண்டாக இருக்காங்க, எப்போவுமே வந்து என்கிட்ட அந்த ஒரு ரெஸ்பெக்டில் அந்த லிமிட்டில் தான் பழகுவானுங்க அப்படின்ற மாதிரி இன்னைக்கு யாரையும் நம்மளால் நம்பிட முடியாது. ஸோ இமீடியட்டாக யாரையும் நம்புறதையும் ஸ்டாப் பண்ணுங்கள். எல்லார்கிட்டையும் ரொம்ப ஃப்ரீக்கியாக பேசுகிறதையும் நிப்பாட்டுங்க. ஆஸ் அ உமனாக நம்ம வந்து ஒரு கட்சியவோ இல்லை வந்து ஒரு சட்டம் மாற்றுறதோ எதுவுமே பண்ண முடியாதுங்க. போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் சரி, இந்த சைக்கோங்களையெல்லாம் பிடிச்சி உள்ளே போட்டு திரும்ப ஜாமீனில் வெளில வந்து இந்த மாதிரி ஏதோ பண்ணிட்டுருப்பாங்க. ஆனால் அதை நம்ம விட்டுறலாம். நம்மளை திருத்திக்கணும் அப்படிங்கும்பொழுது ஆம்பளைங்க தயவு செஞ்சு இந்த மாதிரி உங்கள் கண்ணு முன்னாடி யாராவது ஏதாவது ஒரு விஷயத்தில் இப்படி மாட்டிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. உங்கள் கூட இருக்க பசங்க இந்த மாதிரியான வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அதை கன்சர்ன் பர்சன் கிட்ட சொல்லி இந்த மாதிரி இவன் பண்ணுறான், உங்கள் பையனோ இல்லை உங்கள் தம்பி உங்கள் அண்ணா இந்த மாதிரி பண்ணுறாங்கிறத அவங்க ஃபேமிலி கிட்ட தெரியப்படுத்துங்க. அவன் கேரக்டர் இப்படி இருக்குது அப்படின்னா. பொண்ணுங்க நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது வந்து பொண்ணுங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணி நீ உன்னை ஒடுக்குறோம் பாரு, நீ வந்து யார் கூட பழகக்கூடாது அந்த மாதிரி கிடையாது. ஏன்னா இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ தான் எல்லாம் படிக்கிறோம், இப்போ தான் எல்லாம் வேலைக்கு வெளியே வந்துட்டு இருக்கோம், திரும்ப இப்படி பண்ணி பண்ணி திரும்ப எல்லாம் இங்கேருந்து ஆரம்பிச்சிங்களா அங்கேயே எல்லாம் உள்ளே போங்கப்பா, எல்லாரோட கதவையும் சாத்திட்டு வீட்லேயே இருந்தெல்லாம் படிங்க, வீட்லேயே ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுங்க, அப்புறமா டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் படிங்க, ஸ்கூல்லாம் நீங்கள் போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டுருக்கு சொசைட்டி. ஸோ அதனால் நம்மளை நம்ம பாதுகாத்துக்கிறதும் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் இதில். இப்போ இந்த ஞானசேகரன் மாதிரி பல ஞானசேகரன்கள் வந்து பல சைக்கோக்கள் வந்து நம்ம நாட்டில் சுற்றிட்டு தான் இருக்காங்க. இப்போ மெட்டல் டிடெக்டர் வச்சு கண்டுபிடிக்கிற மாதிரி சைக்கிக் டிடெக்டர் வச்சு கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு பார்த்து அப்படி ஏதாவது ஒரு ஃபெசிலிட்டி இருந்தால் கூட நம்ம நம்மளை சேஃப் பண்ணிக்க முடியும், இந்த ஆள்கிட்ட இருந்தால் நம்ம விலகி இருக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் இப்போ இங்கே வந்து அப்படியும் கிடையாது. நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அவனுங்களுக்கு வந்து அந்த மாதிரி இந்த மாதிரியான சைக்கிக் பீப்புள் வந்து எப்படி இப்படி சைக்கோவாக மாறுறாங்கன்னா, அவங்க யூஸ் பண்ணுற ட்ரக்ஸு, அப்புறமா வந்துட்டு ட்ரிங்கிங் அந்த ஹேபிட்டு, அப்புறம் இப்போ வந்து அந்த ஹான்ஸ் கூலிப் இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இது எல்லாமே ரொம்ப ஈஸியாக ஸ்கூல் படிக்கிற பையனுக்குமே கிடைக்குது. அந்த அளவுக்கு அவ்வளோ ஈஸியாக அவைலபிளாக இது இருக்குது. அப்படிங்கும்பொழுது இந்த தப்பெல்லாம் எப்படி நம்ம புழங்க முடியும்? இப்போ நீங்கள் ஒரு ஏரியாவுக்கு போயிட்டீங்கன்னா அந்த ஏரியாவில் இருக்கிற கடையிலேயே நீங்கள் வாங்கிக்க முடியும். சிகரெட்லேருந்து எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? இது எல்லாத்தையுமே அவங்க ரெகுலர் கன்சியூமில் இருக்கும்பொழுது நிஜமாவே அவனுங்க நினச்சிட்டு இருக்கானுங்க தான் தான் எல்லாமே கெத்து அப்படின்னுட்டு. ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் வாழ்கிற வரைக்கும் கெத்தாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் உங்களை அறியாமல் அவனுங்களோட பிரெயின் அஃபெக்ட் ஆகிக்கிட்டே இருக்குது. அந்த மூளை வந்து அந்த ஆறாவது அறிவுங்கிற விஷயத்தை இழந்து ஒரு ரோட்ல போகிற அனிமல்ஸ் மாதிரி எதை எங்கே வேணால் எப்படி வேணால் பண்ணலாம், என்ன வேணால் என்னால் ஒருத்தியை பண்ண முடியும் அப்படிங்கிற அந்த, அதாவது சட்டத்துக்கு மேலேயும் பயம் கிடையாது. ஏன்னா நம்ம ஊரில் அப்படி ஒரு கடுமையான தண்டனை கொடுக்குற மாதிரி சட்டமும் கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா கட்சி சப்போர்ட் இருக்குது, ஸோ நான் அதிலிருந்து வெளில வந்துடுவேன் அப்படின்ட்டு இருப்பானுங்க. ஸோ அந்த பயமும் கிடையாது. மாட்டினது பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுங்க தான். எந்த பொண்ணெல்லாம் வந்து சான்ஸ் கிடைக்குதோ அவனே ஒத்துக்கிறான். இதில் அவனே சொல்கிறான், நான் வந்து அடிக்கடி போவேன், இந்த மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா காசு பணம் திருடுவேன், கேட்பேன், அப்புறமா வந்துட்டு இந்த மாதிரி ஏதாவது ரேப் பண்ணுவேன் நான் அப்படின்னு அவனே ஒத்துக்கிறான்னா பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு ஃபஸ்ட் டைம் கிடையாது, இது எத்தனாவது டைமு இல்லை இது எத்தனாவது பொண்ணு அப்படின்னு கூட நமக்கு தெரியாது. பாதிக்கப்பட்டிருக்க எல்லா பொண்ணுங்களும் எப்படி அதை வந்து வீட்லேயும் சொல்ல முடியாமல் அதை எப்படி அவங்க ஹேண்டில் பண்ணியிருப்பாங்கன்னு நினச்சாலே கஷ்டமாக இருக்குது. இதில் அந்த லவ் பண்ண அந்த பையனை வேற பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு அவனை கொன்றுவேன், நான் சொல்கிறதுக்கெல்லாம் நீ ஒத்துக்கலன்னா அப்படின்ட்டு ஏதோ படத்தில் வர்ற மாதிரி. அப்புறம் இப்போ சினிமாக்காரங்களும் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு 4-5 பேர், 2-3 பேர் மட்டும்தான் இதுக்கு அகைன்ஸ்டாக இது வந்து தப்பு, இது இவனுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. மற்ற டேரக்டர்ஸ் எல்லாம் அமைதியாக இருக்காங்க, மற்ற ஆக்ட்ரஸ் எல்லாருமே ரொம்ப காமாக இருக்காங்க. அது ஏன்னு தெரியல, அது அவங்களுக்கு தேவையில்லைன்னு நினச்சிட்டாங்களா அதுவும் தெரியாது. ஸோ அது அவங்களோட விருப்பம். ஆனால் இந்த சினிமா இண்டஸ்ட்ரி என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னொரு 3 வருஷம் 4 வருஷம் கழிச்சு இந்த பொண்ணுங்களை இல்லை நிர்பயா மாதிரி வேற ஏதோ பொண்ணுங்களை நாங்கள் வந்து ட்ரூ இன்சிடென்ட் ஒரு படமாக எடுக்கிறோம் அப்படின்ட்டு அந்த படத்தை எடுத்து காசு பார்ப்பாங்க. அந்த படத்தை பார்க்க நம்மளும் போவோம், ஆஹா ஓஹோ சூப்பராக பண்ணியிருக்காண்டா இந்த டேரக்டர் வந்து, அந்த பையன் வர அப்படி கொண்டுட்டான்டா இப்படி பண்ணிட்டான்டா அப்படின்னுட்டு காசு பண்ண தான் பார்ப்பாங்க. ஒரு விஷயம் இந்த நாட்டில் நடக்குதுன்னா அதை எப்படி பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது, அதை எப்படி பாலிடிக்ஸில் நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறது, இதுதான் போயிட்டுருக்கு ப்ராக்டிக்கலாக. தவிர நம்ம நாடு முன்னேறலை. பொம்பளைங்களுக்கு இந்த நாட்டில் பாதுகாப்புங்கிறது 100% கிடையாது. சரிங்களா? இன்னைக்கு அப்படி இல்லைங்க பாதுகாப்பெல்லாம் இருக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டு பொம்பளைங்களை ஒரு 9 மணிக்கு இல்லை 10 மணிக்கு சும்மா உங்கள் தெருவை அப்படியே சுற்றி பார்த்துட்டு வர சொல்லுங்களேன். தனியாக நீங்கள் அவங்க கூட போவாங்க, நீங்கள் அவங்கள தைரியமாக விட்டு பாருங்க பார்க்கலாம். அப்போ தெரியும் இதெல்லாம் என்ன சொசைட்டின்ட்டு. இதுக்கு மேலே இதில் என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. நான் வந்து ப்ரே பண்ணிக்கிறது என்னென்னா, இந்த மாதிரி இவனுக்கு தண்டனை கிடைக்கணும், இந்த தண்டனையை வச்சு ஊரில் இந்த மாதிரி பண்ணணும்னு நினைக்கிற எல்லாருமே ஒரு பயத்துக்கு வரணும். அதாவது எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சேஞ்ச் நடந்தாதாங்க அதை வச்சு நம்ம பயந்துட்டு அடுத்தடுத்த தப்புகள் குறையும். இங்கே இவ்வளோ வருஷம் பார்த்துருப்பானுங்க, ஓகே அதிகபட்சம் ரேப் கேஸில் இவ்வளோதான் தண்டனை அப்படின்னு அவனுங்க தெரிஞ்சு வச்சிருப்பானுங்க. ஸோ அகைன் அகைன் அவனுங்க வந்து திரும்ப திரும்ப அதையே தான் பண்ணிட்டு இருப்பாங்க. இத்தனைக்கும் அவன் வந்து அது ஒரு ஹேபிட்டாக பண்ணிக்கிட்டு இருக்கவன் அந்த ஒரு வேலையை. அவன் வந்து முழுக்க முழுக்க மெடிக்கல் கண்டிஷனில் ஹாஸ்பிட்டலில் ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டிய ஒரு பேஷண்ட் அவன். அவனெல்லாம் அப்படிலாம் வெளில இவ்வளோ நாள் சுத்த விட்டதே மிகப்பெரிய எப்படின்னு தெரில. இது எந்த லூப் ஹோலை பயன்படுத்தி வெளியே இருக்கான்னு தெரில. அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கான வேலைகளை பார்க்குறவங்களெல்லாம் வந்து பேசுறது திட்டுறது இதுவும் நடந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு இதில் வந்து இப்போதான் தோணுது, யாருன்னா மதிவதனின்னு ஒரு பொண்ணு வந்து பெரியார் பேத்தி அப்படி இப்படின்ட்டு ரொம்ப தன்னை வந்து பெருசாக பேசிக்குவாங்க. பெண்களுக்காக நான் பேசுகிறேன் ஃபெமினிசம்லாம் பேசுவாங்க. 23ஆம் தேதியிலேருந்து இன்னைக்கு 31ஆம் தேதி வரைக்கும் நினைக்கிறேன், 23 24 அந்த டேட்டில் இது நடந்தது. நான் ஒரு 1 or 2 days கழிச்சு தான் பார்த்தேன். எனக்கு நிறையா அதுக்குள்ளே படபடப்படன்னு ஏகப்பட்ட வீடியோஸ் என்ன ஆச்சு அப்படின்னு நான் முழுசாக தெரிஞ்சு எனக்கு அதுலேருந்து எனக்கு இன்னுமே அதுலேருந்து கொஞ்சம் வெளில வர முடியல எனக்கு. ஆனால் அந்த பொண்ணு ஏன் எங்கே போனீங்க நீங்கள், எவ்வளோ உண்மையிலேயே அந்த பொண்ணு அட்வொகேட்டாக இருக்காங்க, இதை சார்ந்து ஒரு சின்ன கருத்து கூட வெளியிடலை. ஆனால் வந்து யாராவது கடவுள் பற்றி பேசிட்டாங்க அப்படின்னா மட்டும்தான் வருவாங்க. ஸோ அவங்க வந்து சீசனுக்கு வந்துட்டு போகிற பறவை மாதிரியா என்னன்னு எனக்கும் அதுவும் தெரியல. ஏன்னா நம்ம யாரெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பேசுவாங்க நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோமோ அவங்கெல்லாம் பேசுறது இல்லை. எதுக்கெல்லாம் பேசக்கூடாதுன்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோமோ அதுக்கெல்லாம் தேவையில்லாமல் பேசுகிறாங்க. ஸோ ஃபைனலாக இதில் வந்து இதுதான் அதுதான்லாம் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைப்பா. தயவு செஞ்சு ஆஸ் அ உமனாக நான் என்ன சொல்கிறேன்னா, பொண்ணுங்க யாரும் பசங்க கிட்ட ரொம்ப பழகாதீங்க. உங்களை பற்றின பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்காதீங்க. நீங்களே ஒரு சர்க்கிள், நீங்களே ஒரு பவுண்ட்ரி போட்டு வச்சுக்கோங்க. உங்ககிட்ட யாரையும் அவ்வளோ சீக்கிரமாக நெருங்க விடாதீங்க. ப்ளீஸ் தயவு செஞ்சு இதை பண்ணுங்க. ஏன்னா நம்மளை காப்பாற்றுறதுக்கு இங்கே யாருமே கிடையாது. இந்த பொண்ணுக்கு அவங்க பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணியிருக்கனால இந்த பொண்ணு இப்போ அட்லீஸ்ட் உயிரோட இருக்காங்க. நல்ல விஷயம் அது, thank God. ஆனால் மீதி இருக்க நம்ம எல்லாருக்கும் அப்படியெல்லாம் நம்ம ஃபேமிலி சப்போர்ட் கிடைக்குமா இல்லையான்லாம் தெரியாது. உயிரோடு இருப்போமா இல்லையான்னு தெரியாத நிலமை இன்னைக்கு நம்ம ஊரை விட்டு வெளில போனோம்னா. ஸோ உங்களை நீங்கள் தான் பாதுகாத்துக்கணும், ஏன்னா நான் தான் பாதுகாத்துக்கணும். நம்மளை காப்பாற்றலாம் யாரும் அங்கேருந்து வர மாட்டாங்க. அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும்.